என் அன்பு சகோதர சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. 15-02-2026 அன்னைக்கு TNPSCல ஒரு எக்ஸாம் நடக்குது. அதில் மேக்ஸில் 25 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ரீசனிங்கில் 10 கேள்வி, ஆப்டிடியூட்டில் 15 கேள்வி. நம்ம ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பகடை எடுத்து முடிச்சாச்சு. அதே மாதிரி எண் எழுத்து காரணவியல் இந்த ரெண்டு டைப்லேயுமே நம்ம நடத்தின மாடல்ல இருந்து அப்படியே கேட்டிருக்காங்க. அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி நீங்கள் பகடை பார்த்துட்டீங்க இல்லையா? இப்போ பாருங்கள், ஒரு கொஷின் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வின்னா, ஒரு பகடையில் உள்ள 6 பக்கங்கள் முறையே A B C D E F என அச்சிடப்பட்டுள்ளது. பின்வரும் வரைபடம் வரிசையில் ஈக்கு எதிரான எழுத்து என்ன அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நீங்கள் 4 பகடை கொடுத்துருக்காங்க. இப்போ 4 பகடை கொடுத்துட்டா நம்ம ஃபஸ்ட்டு டைப் என்ன பார்க்கணும்? நம்ம என்ன எழுத்து ஆப்போசிட் கேட்டிருக்காங்களோ அந்த எழுத்து மினிமம் 3 பகடையாவது தெரியுதா அப்படின்னு பார்க்கணும். இ அப்படின்றது ஃபர்ஸ்ட் பாடலில் இல்லை, ரெண்டாவது பாடலில் இல்லை, மூணாவது பாடலில் இல்லை, மூணாவது பாடலில் ஒன்று இருக்குது, நாலாவது பாடலில் இல்லை. அதாவது நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, மினிமம் 3 பகடையிலையாவது என்ன எழுத்து ஆப்போசிட் கேட்டிருக்காங்களோ அது இருந்தால் அது ஃபர்ஸ்ட் டைப்பு, பார்த்து அடுத்த செகண்டே போட்டுடலாம். ஆனால் இல்லை, எஃப் தான் இருக்குது. சரி, அப்போ அதை விட்டுருவோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணணும்? ரெண்டாவது டைப் எடுத்துக்கணும். ரெண்டாவது டைப் என்ன? நீங்கள் இந்த 4 பகடையில் மினிமம் 2 பகடையை செலக்ட் பண்ணணும். அந்த 2 பகடையில் மினிமம் ஒரு பகடையிலையாவது என்ன எழுத்து ஆப்போசிட் கேட்டிருக்காங்களோ அது தெரியணும். அந்த மாதிரி செலக்ட் பண்ணணும். அப்படி பார்த்தா இது ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, மூணாவது படியில் இ தெரியுது. இப்போ இது ஃபஸ்ட்டு பகடையை நான் எடுத்துக்கிறேன். மூணாவது பகடையை நான் ஃபஸ்ட்டாக எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ஆப்போசிட்டாக தெரியும். ஆப்போசிட் என்ன கேட்டிருக்காங்களோ அது ஒரு பகடையிலாவது தெரியணும். சரியா? அப்போது மேலே இ இருக்குது, இங்கே எஃப் இருக்குது, இங்கே டி இருக்குது. இப்போ இன்னும் ஒரு பகடை எனக்கு தேவை. இப்போ நான் இன்னும் ஒரு பகடையை நான் செலக்ட் பண்ணணும்னா எனிதிங் இந்த 3 பகடையில் எதோ வேணாலும் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு உதாரணத்துக்கு இப்போ நான் இங்கே பாருங்க, இதுக்கு பக்கத்தில் நாலாவது பகடை இருக்குது, அதை பார்க்குறேன். அதை பார்க்கணும்னா இப்போ நான் இன்னொரு பகடையை நான் செலக்ட் பண்ணணும்னா இந்த மொதல் பகடையில் இருக்கிற எழுத்துக்கள் ஏதாவது ஒரு எழுத்து மட்டும்தான் அடுத்த பகடையில் தெரியணும். மேபி 2 தெரிஞ்சுன்னா அதை எடுத்துக்கூடாது. புரியுதா? மினிமம் ஒரு எழுத்து தான் தெரியணும். இப்போ இதில் இ இருக்கா, இந்த ஃபர்ஸ்ட் இந்த இதுக்கு இதுக்கு கம்பேர் பண்ணுங்க. மூணாவது பகடையும் நாலாவது பகடையும் கம்பேர் பண்ணுங்க. அப்போ இ இங்கே மேலே இருக்குது, இ எங்கேயுமே இல்லை, ஓகே. எஃப் இதில் இருக்குது, எஃப் எங்கேயுமே இல்லை, ஓகே. இங்கே டி இருக்குது, இங்கே டி இருக்குது. இங்கே பாருங்க, நல்லா கவனிங்க, டி மட்டும்தான் 2 பகடிலையும் காமனாக இருக்குது. ஒரு எழுத்து அல்லது ஒரு நம்பர் மட்டும்தான் காமனாக இருக்கணும். அந்த மாதிரி கண்டிஷன் இருந்தால் இந்த 2 பகடியை மட்டும் எடுத்துக்கலாம். அதை எடுத்தாவே ஆன்சர் முடிஞ்சிச்சு.
புரியுதுங்களா? தெளிவாக புரியுதா நான் சொல்கிறது? மேபி ரெண்டு எழுத்து தெரியுதுன்னா இப்போ நம்ம இதை எடுத்துக்கூடாது, வேறு எதனா பகடையை கம்பேர் பண்ணணும். ஓகேவா? கிளியராக புரியுதுங்களா? சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இப்போ இதை எடுத்துக்கிறேன். என்னது? நாலாவது பகடை. என்னங்க இது அழிஞ்சிச்சா? சரி இருங்க, படம் போட்டுக்கலாம். இப்படி தான் இருந்துச்சு. ஓகே, ஓகேவா? ரைட். இப்போது இது மூணாவது பகடை. இப்போ நான் நாலாவது பகடை என்ன இருக்குது பாருங்கள். இதை பாருங்கள், நாலாவது பகடைக்கு நான் இது போட்டுக்கிறேன். சும்மா ஒரு டயக்ராமு. மேலே ஏ, அதுக்கப்புறம் இது டி, அதுக்கப்புறம் இது பி. கரெக்டாக பாருங்கள், கரெக்ட். இது நாலாவது பகடை. ஓகேவா? ஓகே. இப்போ என்னென்னா நான் ரெண்டு பகடையை மட்டும் செலக்ட் பண்ணிட்டேன். செலக்ட் பண்ணிவிட்டு இப்போ நான் அடுத்த கட்டம் என்ன பண்ணணும்னா நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்போது ரெண்டு பகடையிலையும் என்ன எழுத்து காமனாக இருக்குது? டி. இது பாருங்கள், இந்த டி தான் ரெண்டு பகடையிலையும் காமனாக இருக்குது. இந்த டியில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுத்து எழுதணும். எப்படி இது பாருங்க, கடிகாரம் எப்படி சுத்துங்க பாருங்க. அந்த டியில இருந்து கடிகாரம் சுற்றும் திசை, இந்த பகடையில் டியில் இருந்து கடிகாரம் சுற்றும் திசையில் எழுத்து எழுதணும். எப்படி எழுதணும் நல்லா கவனிங்க. இப்போ பாருங்க, புரியுதா பாருங்க. நான் இங்கே எழுதிட்டுமா? இடம் இல்லையே. சரி, இப்படியே போட்டுக்கலாம். இப்போ அடுத்த கணக்கு இருக்கு. இங்கே பாருங்க, இது மூணாவது பகடை, இது நாலாவது பகடை. சரியா? இப்போ மூணாவது பகடையில் நான் என்ன பண்ணுறேன், கடிகாரம் டி தான் காமன். ஓகேவா? மூணாவது பகடையும் நாலாவது பகடையிலையும் டி காமனாக இருக்குது, அதை மட்டும் எழுதிக்கிட்டேன் ஃபஸ்ட்டு. ஓகே, அடுத்தது இப்போ நான் மூணாவது பகடையில் இங்கே பாருங்கள், டியா, டியிலிருந்து கடிகாரம் சுற்றும் திசைன்னா இந்த டிக்கு அடுத்தது எஃப் வருது. அப்படியே இங்கே பாருங்கள், மூணாவது படியில் டிக்கு அப்புறம் எஃப். ஓகே, அப்புறம் எஃப்க்கு அடுத்ததாக இ, அப்படியே ஈன்னு எழுதுருங்க. அவ்வளோதான். ஓகே, இப்போ எழுதுந்து புரியுதா? கடிகாரம் சுற்றும் திசையில் அந்த எழுத்துக்கள் எழுதிக்கிட்டேன். சரிங்களா? ஓகே, இது மூணாவது பகடை. இப்போ நாலாவது பகடை எடுத்துக்கிட்டா நாலாவது பகடையில் டி காமன், அதை எழுதியாச்சு. இப்போ கடிகாரம் சுற்றும் திசைன்னா முதல் ஏ எழுதணும். இங்கே பாருங்க, நாலாவது பகடையில் முதல் ஏ எழுதணும். முதல் டி எழுதிட்டோம் காமனாக இருக்குன்னு, அதுக்கு அடுத்ததாக ஏ எழுதிக்கிட்டேன். இப்போ ஏவுக்கு அடுத்ததாக கடிகாரம் சுற்றும் திசையில் பி இருக்குது, அந்த பியை இங்கே எழுதிக்கணும். அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இப்போ எழுதிட்டுனா இங்கே பாருங்க, இந்த எஃப்க்கு ஆப்போசிட் நான் போடுற கோலம் போடுத்து வட்டம் போடுறது புரியுதா? எஃப்க்கு ஆப்போசிட் ஏ, ஏக்கு ஆப்போசிட் எஃப்னு அர்த்தம். இக்கு ஆப்போசிட் பி, பிக்கு ஆப்போசிட் இ அப்படின்னு அர்த்தம். இப்போ கேள்வி என்ன? இக்கு ஆப்போசிட், இக்கு ஆப்போசிட் என்ன? பி. அப்போ பி எங்கே இருக்குது? இருங்க, இதை அழிச்சிடுறேன். பி வந்து எங்கே இருக்குது பாருங்க, ஆப்ஷன் ஏவில் தான் இருக்குது. அப்போ இதான் சரியான விடை. இப்போ நான் குரூப்பில் வந்து Telegram குரூப்பில் WhatsApp சேனல்லாம் இந்த டயக்ராம் கொடுத்து கேட்டிருந்தேன், இதை ஆன்சர் போட்டு வைங்க, வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுங்கன்னு. எத்தனை பேர் கரெக்டாக போட்டீங்க அப்படின்றத சொல்லுங்கள். புரியுதுங்களா? இந்த மாடல் ஆல்ரெடி நடத்தி முடிச்சாச்சு, சிம்பிள் தான், நம்ம எடுத்த மாடல் தான் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக அடுத்த கேள்வி. இதில் வந்து இன்னொரு கேள்வி, அதாவது இப்போ நம்ம கடைசியாக எண் எழுத்து காரணவியலில் கோடிங் டிகோடிங் மெத்தட் எடுத்தோம்ல, அதே மெத்தடில் கேட்டிருக்காங்க. ஏன்னா 1, பின்னா 2, எக்ஸட்ரா, இசட்னா 26 எனவும் ப்ளஸ் என்பது பெருக்கல் எனவும், வகுத்தல் என்பது ப்ளஸ் எனவும், மைனஸ் என்பது வகுத்தல் எனவும், மற்றும் பெருக்கல் என்பது மைனஸ் எனவும் கொண்டால் டி மைனஸ் இ ப்ளஸ் சி வகுத்தல் ஜி is equal to கேள்விக்குறி அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ரொம்ப ஈஸி. இப்போ நமக்கு என்னன்னா ஏன்னா 1, பின்னா 2, சினா 3 அப்படின்னு மொத்தம் இசட்னா 26ன்னு 26 எழுத்துக்கு அவங்களே நம்பர் அலோகேட் பண்ணிட்டாங்க. ஏன்னா 1, பின்னா 2, சினா 3. அப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த பாருங்க லூப் மாதிரி 26 எழுத்துக்களை நாங்கள் இடம் இல்லாதாலும் இப்படி வளைச்சி எழுதியிருக்கேன். சரியா? எழுதிட்டு அதுக்குரிய நம்பரை போட்டுட்டேன், 26 எழுத்து. சரியா? ஓகே. அதுக்கு அடுத்ததாக என்ன சொல்ல வராங்க, நம்ம இதை முதல் எழுதிக்கணும். எழுதிட்டுக்கு அப்புறம் இங்கே என்னென்னா, இங்கே பாருங்கள், இதை அழிச்சிடுறேன். இதை அழிச்சிட்டு ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, டி மைனஸ் இ. இங்கே பாருங்களேன், இங்கே இது இல்லாமல் டி மைனஸ் இ, நெக்ஸ்ட்டு இக்கு அடுத்தது ப்ளஸ் சி, ப்ளஸ்ஸு சி வகுத்தல் ஜி. அவ்வளோதான். கரெக்டாக இதான் கொடுத்துருக்காங்க. கரெக்டாப்பா? கரெக்ட். இப்போ என்னென்னா முதல்ல எழுத்தை மாற்றிடுவோம், அதுக்கப்புறமா சிம்பிளை மாற்றுவோம். எழுத்து என்ன, டி. டீன்னா அதை பாருங்க 20. ஸோ 20 மைனஸ் இ, ஈனா 5, 5 ப்ளஸ்ஸு சின்னா 3 வகுத்தல் ஜினா ஜி வந்து பார்த்தீங்கன்னா 7 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. எழுதிக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? இப்போ நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணக்கூடாது, ஏன்னா இது முதல்ல எழுத்துக்களுக்குரிய நம்பர் எழுதிட்டேன். அடுத்த கண்டிஷன் என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே பாருங்க, ப்ளஸ் இருக்க வேண்டிய இடத்துல பெருக்கல் போடுங்க அப்படின்றாங்க. ப்ளஸ் இருக்கா நம்ம கணக்கில் தோ இருக்கு பாருங்க, இந்த இடத்துல பெருக்கல் போடணுமா. சரி, அதுக்கு அடுத்ததா வகுத்தல் இருக்கிற இடத்துல ப்ளஸ் போடுங்க, எங்கெல்லாம் வகுத்தல் இருக்கோ அங்கே ப்ளஸ் போடுங்கன்றாங்க. வகுத்தல் எங்கே இருக்குது, தோ இருக்கு, இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் போட சொல்கிறாங்க. ஓகேவா? அதுக்கு அடுத்த கண்டிஷன் என்ன சொல்கிறாங்க, மைனஸ் இருக்கிற ரெண்டு இடத்துல வகுத்தல் போடுங்க அப்படின்றாங்க. மைனஸ் எங்கே இருக்குது, இதோ இருக்கு பாருங்க, இந்த இடத்துல வகுத்தல் சிம்பிள் போட சொல்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பெருக்கல் இருக்கிற இடத்துல மைனஸ் போட சொல்கிறாங்க. பெருக்கல் இருக்குதான்னு கேட்டால் அதோ இருக்கே அப்படின்னு கேட்டால் இதை மாற்றிட்டோம். மாற்றுறதுக்கு முன்னாடி நம்ம கணக்கில் பெருக்கலே இல்லை, அப்போ அதை யூஸ் பண்ண வேணாம். மேபி பெருக்கல் இந்த இடத்துல ஏதாவது பெருக்கல் எஃப்னு கொடுக்குறான்னு வச்சுங்க, அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பெருக்கல் இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணிக்கலாம், அவங்க என்ன சிம்பிள் மாற்ற சொல்கிறாங்களோ மாற்றிடலாம். பட் பெருக்கலே இல்லைன்னா அதோட விட்டுருங்க, அதை கன்சிடர் பண்ணாதீங்க. இப்போ நம்ம சிம்பிள் மாற்றியாச்சு, அதை நான் உங்களுக்கு புரியத்துக்கு அங்கே எழுதிடுறேன். 20 வகுத்தல் 5 பெருக்கல் 3 ப்ளஸ்ஸு 7. இப்போ ஃபஸ்ட்டு போட் மாஸ் விதியில், போட் மாஸ் விதி நான் சொல்லி கொடுத்துருக்கேன். ஸோ போட் மாஸ் விதி என்ன சொல்லுது, முதல்ல ஒரு கணக்கில் பார் எங்கன்னா தலை மேலே எங்கன்னா கோடு இருக்கான்னு பார்க்க சொல்லுது. எங்கேயுமே கோடு இல்லை, சரி விட்டுருங்க. அதுக்கு அடுத்தது பிராக்கெட் இருக்கான்னு பாருங்க, எங்கன்னா பிராக்கெட் இருந்தால் அதுதான் சால்வ் பண்ணும். பிராக்கெட் இருக்கா? இல்லை, அப்போ விட்டுருங்க. அதுக்கு அடுத்ததாக வகுத்தல் இருக்கான்னு பார்க்கணும். வகுத்தல் இருக்கான்னு கேட்டால் இருக்குது. எது இது பாருங்க, அதாவது 20ஐயும் 5ஐயும் வகுக்குது, அப்போ வகுத்துருங்க. அதான் வகுத்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தது ஸ்டெப்பு போகணும். இதான் போர்ட் மாஸ் விதி. ஓரஞ்சு 5 4 5 20, அப்போ 4ன்னு வருது. நான் ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன். இந்த இடத்துல நான் வகுத்துட்டேன். 4 இன்ட்டு 4 பெருக்கல் 3 ப்ளஸ்ஸு 7. இப்போ நான் வகுத்துட்டேன்னா அதுக்கு அடுத்ததாக பெருக்கல் இருந்தால் பெருகணும். பெருக்கல் இருக்கா? இருக்குது. எங்கே இருக்குது? 4க்கும் 3க்கும் நடுவில் இருக்குது. அப்போ 4ஐயும் 3ஐயும் பெருங்க. 4 3 12ன்னு வரும். ப்ளஸ் 7, 7 மட்டும் தான் இருக்குது, கூட்டிங்க. 12ஓட 7 கூட்டினா 19 அப்படின்னு வரும். அப்போ ஆன்சர் 19. இப்போ ஆப்ஷனை பாருங்கள், மேபி 19ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா போடலாம். ஆனால் 19 கொடுக்கல, எழுத்து கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு தெரியும், ஏன்னா 1 பினா 2 சினா 3ன்னு தெரியும். அப்போ 19 நம்ம டேபிளில் பார்த்தா எஸ்ன்னு வருது. அப்போ 19னா எஸ், அப்போ எஸ் தான் ஆன்சர். எஸ் இருக்கா ஆப்ஷனில்? ஆப்ஷனில் டியில் இருக்குது. பர்ஃபெக்டாக ஆப்ஷன் டி தான் சரியான விடை. எத்தனை பேர் இதை ஒர்க் அவுட் பண்ணி கரெக்டாக போட்டீங்க அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ நம்ம வந்து கரெக்டாக தான் ஒவ்வொரு கிளாஸும் முடிச்சுட்டு வரோம். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் கரெக்டாக தான் மூவ் பண்ணிகிட்ருக்கோம். இதே மாதிரி மற்ற கேள்விகள் மற்ற கிளாஸில் எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்றத நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா ஒரே முட்டா எல்லாத்தையும் சொன்னால் 40 நிமிஷம் வீடியோ நீங்கள் பார்க்க மாட்டீங்க ப்ரூஃபுக்கு. ஸோ தனித்தனியாக சொன்னால் ஃப்ரீ டைமில் ஓகேப்பா நம்ம கரெக்டாக தான் போகிறோம். நீங்கள் ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருப்பீங்க, பகடை நோட் பண்ணி வச்சுருப்பீங்க, இல்லை மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எண் எழுத்து காரணவியலும் மெட்டீரியல் வாங்கிட்டு இருப்பீங்க, மேத்தமெட்டிக்கல் ஆப்ரேஷன் மெட்டீரியல் வாங்கிட்டு இருப்பீங்க. அதெல்லாம் ஒப்பிட்டு பாருங்கள். ஓகே நம்மக்கிட்ட மெட்டீரியல் இருக்குது, அதை வச்சு போனாவே போதும், இதுக்கு ஆன்சர் பண்ணிடலான்னு ஒரு கான்ஃபிடென்ட் வரும். இல்லை நம்ம கிளாஸ் கவனிக்கிறவங்களா இருந்தால் நோட் பண்ணி வச்சுருப்பீங்க, உங்கள் நோட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், கரெக்டாக தான் போகிறோம் அப்படின்னு இருக்கும். ஸோ அப்பப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக போகிறீங்களா அப்படின்றத ப்ரீவியஸ் இயர் கொஷின் வச்சு ஒப்பிட்டு பார்த்துக்கலாம். ஸோ அடுத்த ப்ரூஃப் வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.